ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து மருதாணியை அரைச்சி கையில் வைக்க போகிறோம். இதை நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்தனா போதும், உங்களுக்கு கை நல்லா சிகப்பாக செம்ம டார்க்காக உங்களுக்கு பிடிக்கும். அது என்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மருதாணியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மருதாணியை அரைக்கிறதுக்கு மிக்சியில் போட்டு தேவையான அளவு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மருதாணி கூட நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்தா போதும், நல்ல டார்க் சிகப்பு நல்லா பிடிக்கும் பாருங்கள். அது என்ன பொருள்னால் புளி. இதை தான் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் எங்கள் அம்மா எல்லாம் அரைச்சி இந்த மாதிரி தான் வச்சுப்பாங்க. நல்லா டார்க் சிவப்பாக இருக்கும். இதை அரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ மருதாணி அரைச்சாச்சு. பார்த்திங்களா, நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோம். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் திட்டமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதை நம்ம அரைச்சதை கையாலேயே கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கேரி பேக்கில் போட்டு நம்ம கோன் மாதிரி முனையை மட்டும் கட் பண்ணிட்டு கோன் மாதிரி வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், இப்போ கையில் வச்சு விட்டுட்ருக்கோம் பாருங்கள். நமக்கு என்ன டிசைன் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம அழகாக வச்சுக்கலாம். கையில் எல்லா விரல்லையும் வச்சுக்கலாம் அழகாக நகத்தில் வச்சு. நீங்களும் இந்த மாதிரி மருதாணியை புளியை சேர்த்து அரைச்சி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ டார்க்காக பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருதாணியை 15 நாளுக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்புல சூடுலாம் தணியும், உடம்பு குளிர்ச்சி ஆகும், பித்தம் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அப்படி உங்களுக்கு மருதாணி கிடைக்கலனா மருதாணி பவுட்ரு வாங்கின்னு வந்துட்டு அதில் வந்து லெமன் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா டார்க்காக பிடிக்கும். அதுவும் உடம்பு சூட்டை தணிக்கும். இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிறது முடிஞ்ச வரைக்கும் மருதாணி இலையை வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. கை ஃபுல்லாக வச்சுட்ருக்கு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி நல்லா டிசைனாக அழகாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்ப்போம் எந்த அளவுக்கு நம்ம இது டார்க்காக பிடிக்குதுன்ட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கையில் ஃபுல்லாக வச்சாச்சு.
இது நல்லா கையில் வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கையில் வச்சுட்டு இருங்க. அப்போ தான் நல்லா கலர் பிடிக்கும். ஓகே, நம்ம வச்சாச்சு. இப்போ ரிசல்ட்டை பார்த்தீங்களா, எவ்வளோ டார்க்காக ரெட்டாக பிடிச்சிருக்கு பாருங்கள் கையில். ஓகே, உங்களுக்கும் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.